அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது கும்பராசி. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கும்பராசி அன்பர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்க்கலாம். ஏன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா எல்லாம் கலந்த ஒரு கலவை அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப அறிவாளியாகவும் இருப்பாங்க, ரொம்ப புத்திசாலியாகவும் இருப்பாங்க, கடினமான உழைப்பாளியாக இருப்பாங்க. இது மூணும் இருந்ததுனாவே ஒரு மனிதன் மிகப்பெரிய லெவலுக்கு வர முடியும். ஆனால் இது மூணும் நிறைந்த ஒரு ராசி அப்படின்னா இந்த கும்பராசிக்காரங்களை சொல்லலாம். இந்த ராசியை சேர்ந்தவங்க எதையுமே ரொம்ப அழகாக சிந்திக்கக்கூடியவங்க, ரொம்ப ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும், மற்றவங்க மீதும் அன்பாகவும் பாசமாகவும் நடந்து கொள்ளக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா சனி பகவான் ஆளக்கூடியது இந்த கும்பராசியை சேர்ந்தவங்க தான். அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப தீவிரமாகவும் அழகாகவும் இறங்கி செயல்படக்கூடியவங்க. எதையும் சரியாக புரிந்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த விஷயத்துலேயே அவங்க இறங்குவாங்க. பெரிய முடிவு எடுக்கணும் அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு தான் பெரிய முடிவுகள்லாம் எடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இது காற்று ராசி என்பதனால பல நேரம் பார்த்திங்கன்னா ஒரு நிலையற்ற மனநிலை இவங்களுக்கு இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு முக்கிய முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம கரெக்டாக தான் எடுத்துருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டு அப்பப்போ இவங்களுக்கு வரும். குணம் எப்போதும் கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா கடினமான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. கும்பராசிக்காரங்கள் சனி பகவான் ஆளக்கூடிய ராசி என்பதனால நீதி நேர்மை தவறாமல் இருக்கக்கூடியவங்க. குடும்பமாகட்டும் பணியிடத்துலையாகட்டும் இவங்களுடைய ஆளுமை திறன் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கற்பனை திறனும் இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். தொலைநோக்கு பார்வையாக பார்க்கக்கூடியவங்க, ரொம்ப அறிவாளிகளாக இருப்பாங்க. நீதி நேர்மையை கரெக்டாக கடைபிடிக்கக்கூடியவங்க. அதுவும் சட்டம் சம்பந்தமான விஷயத்தெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. அதே மாதிரி ஆன்மீகத்தில் அதிகம் நாட்டம் உடையவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். அநீதியை பார்த்துட்டாங்க அப்படின்னா பொறுத்துக்கவே மாட்டாங்க. அந்த இடத்துல டக்குன்னு கோபம் வந்துடும். இவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா வாழ்க்கையை ரொம்ப ஒழுங்காக கரெக்டான பாதையில் கொண்டுட்டு போகணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய பொருளை கூட ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ரொம்ப உழைப்பாளிகள் என்பதனால எப்படியாவது கஷ்டப்பட்டு உழைத்து முன்னுக்கு வரக்கூடியவங்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. வாழ்க்கையோட தத்துவத்தை உணர்ந்து செயல்படக்கூடியவங்க. இவங்களுக்கு புத்தகம் வாசிக்கிறது, எழுதுறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி லட்சியத்தன்மை கொண்டவங்கன்னு கூட இவங்களை சொல்லலாம். கலாச்சாரத்தை ரொம்ப மதிக்கக்கூடியவங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சடங்கு சம்பிரதாயங்களை ரொம்ப மதிக்கக்கூடியவங்களாக அந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா சடங்கு சம்பிரதாயங்களை ரொம்ப மதிக்கிறாங்களா அப்படிங்கிறத மட்டும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் இங்கே மதிக்கிறாங்க அப்படின்னா ஆம் என்றும், இல்லை அப்படின்னா இல்லை என்றும் பதிவிடுங்க. சரி, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலோ அல்லது நண்பர்கள் வகையிலோ கும்பராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரகநிலை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சனி உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். அவரோடு பகை கிரகமான சூரியனும் உடன் இணைந்திருப்பதனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இரண்டில் இருக்கும் ராகுவும் பொருளாதார நிலையில் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருந்தாலும் மனக்குழப்பம் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா குணங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு முடிவு எடுத்து அதை கரெக்டாக சொல்கிறீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து போனீங்கன்னா இல்லை அது கரெக்ட் இல்லை தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல கூட சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எதிர்மறை சிந்தனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சனி மற்றும் சூரியனுக்குரிய வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் எப்பயுமே வழிபட மறந்துடாதீங்க. இந்த மாதம் முழுவதுமே கும்பராசியில் சூரியன் சனி சேர்க்கை ஏற்பட போகுது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சனி சப்தம அதிபதி சூரியனுடன் இணையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அவ்வளவு நல்லதில்லை. வாழ்க்கை துணையோடு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. வருமானத்தில் ஓரளவுக்கு சிறப்பாக இருந்தாலும் செலவுகளும் பல வழியில் செலவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்ப சுமையும் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பொது வாழ்வில் இருக்கிறவங்க பொறுப்புகளை திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். அதனால் என்ன பண்ணுறது என்ன செய்யறது அப்படிங்கிறது புரியாமல் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சிந்தித்து செயல்படுங்க. மனக்குழப்பம் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் நேரம் உட்காந்து தியானம் பயிற்சி இதெல்லாம் செய்துட்டு வாங்க. அதே மாதிரி அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனையை கொஞ்சம் கேட்டு அதன் பிரகாரம் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுங்க. இந்த டைமு அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. ஜீரண உறுப்புகள் சம்பந்தமான பிரச்சனைகளும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது கும்பராசி அன்பர்களே. அதே மாதிரி மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் மாசி மாதம் 9ஆம் தேதி வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறார். நம்மளுடைய கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா சகாய ஸ்தானாதிபதி செவ்வாய் தொழில் ஸ்தானாதிபதியாக விளங்குபவர். அவர் பலம் பெற்ற இந்த நேரம் ரொம்ப பொன்னான நேரம் அப்படின்னே சொல்லலாம். புதிய திருப்பங்கள் பலவும் இந்த மாதத்தில் ஏற்படும். புனித பயணங்கள் எங்கேயாவது செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமையும். வழக்கு விவகாரம் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னாலும் கூட நினைத்த நேரத்தில் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகமும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். கடினமாக உழைத்து அந்த வேலையை அன்றைக்கி முடிச்சிருந்தா அன்றைக்கி முடிச்சிருவீங்க. அதனால் ஓரளவுக்கு இந்த மாதத்தில் பாராட்டு கிடைக்கும்.
இந்த மாதத்தை பொறுத்த வரையும் உங்களுடைய நிகழ்கால தேவை என்னமோ அதை படிப்படியாக பூர்த்தி செய்வீங்க. புதிய ஒப்பந்தங்கள் அடிக்கடி வந்து சேரும். அதை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மற்றவங்களுடைய ஆலோசனையை கொஞ்சம் கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது நல்லது. பெரிய விஐபி ஒருவரை சந்திப்பீங்க. அவங்க மூலிமா கூட பல நல்ல காரியங்கள்லாம் இந்த டைமு நடக்க இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது அனுபவஸ்தருடைய அறிவுரை உங்களுக்கு ரொம்பவும் கை கொடுக்கும். அதனால் முக்கிய முடிவு எடுக்கும்போது மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு நீங்கள் முடிவு எடுக்கிறது நல்லது. ஏன்னா கொஞ்சம் குழப்பமான மனநிலையில் நீங்கள் முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அது பிரச்சனையாக வந்து முடிஞ்சிடும். அதனால் முடிந்த அளவுக்கு மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் முக்கிய முடிவுகளை எடுங்க. மாசி மாதம் 14ஆம் தேதி மீனராசிக்கு செல்லும் புதன் அங்கு நீச்சம் பெற இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சம அஷ்டமாதிபதியாக புதன், அஷ்டமாதிபதி நீச்சம் பெறுவது உங்களுக்கு நன்மைதான் என்றாலும் பஞ்சமாதிபதி அல்லவா புதன் விளங்குகிறார். அதனால் நன்மையும் தீமையும் கொஞ்சம் கலந்த மாதிரி தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கும். பிள்ளைகள் வேலையில் கூட ஏதாவது பெருமை தர மாதிரி ஒரு நல்ல தகவல் இந்த டைமு வரும். உங்களுடைய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா தானாக சில முடிவுகளை எடுப்பாங்க. அது உங்களுக்கு மனக்கவலையை தரும். கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது நல்லது. பிள்ளைங்களுடைய நடவடிக்கையும் கொஞ்சம் கவனிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பூர்வீக சொத்துல கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எதையும் எளிதாக செய்து முடிச்சிடலாம் அப்படின்னு மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க. கொஞ்சம் நின்று நிதானமாக யோசித்து செயல்படுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு பிரச்சனையிலும் எடுத்தோம் கவித்தோம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு பிரச்சனையிலையும் ஈடுபட வேண்டாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்க எதிர்பார்த்த அந்த பொறுப்பு, முக்கிய பொறுப்பெல்லாம் இந்த டைமு கிடைக்கிறதுல கூட சின்ன சின்ன தடைகள் வந்து அதுக்கப்புறம் தான் உங்களுடைய கைக்கு வர மாதிரி இருக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரையிலும் நான் கேட்ட இடத்துல எல்லாருமே உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட தூரத்துலேருந்து ஏதாவது சின்ன சின்ன நல்ல தகவல்கள் வரும். மாணவ மணிகளை பொறுத்த வரையிலும் நினைத்த இலக்கை இந்த டைமு அடைய முடியும். பெண்களை பொறுத்த வரையிலும் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். நிலையான வருமானத்திற்கு என்ன வழியோ அதை நீங்கள் தேடி தேடி செய்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். எந்த அளவுக்கு வருமானம் வருதோ அந்த அளவுக்கு கூடவே செலவுகளும் வர்றதுனால கொஞ்சம் மனக்கவலை, மனக்குழப்பம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்மக்கிட்ட வருமானமே நிற்க மாட்டேங்குதே, சேமிக்கவே முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான பதட்டம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க, அவசரப்பட வேண்டாம். முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது உங்களுடைய முன்னோர்கிட்டயோ அல்லது நல்ல ஒரு ஆலோசகர்கிட்டயோ கேட்டுட்டு அதுக்கப்புறம் முக்கிய முடிவுகளை எடுங்க. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 23, 24, மார்ச் மாதத்தில் பார்த்தீங்கன்னா 2, 3, 6, 7 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும்னா உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க.
கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.